கர்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி சாமுவேல் சாமு பதினான்கு மற்றும் பதினைந்தாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் வாக்கியவான்கள் வாசிப்போம் ராஜாவின் இருதயம் அப்சுலோமின் மேல் இன்னும் தாங்களாக இருக்கிறதை செரியாவின் குமாரன் யோவாப் கண்டு அவன் தெக்குவோவில் இருக்கிற புத்தியுள்ள ஒரு ஸ்திரியை அழைத்து நீ இளவு கொண்டாடுகிறவளைப் போல துக்க வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு எண்ணெய் பூசிக்கொள்ளாமல் இறந்து போனவனுக்காக நெடுநாள் துக்கிக்கிற ஸ்திரியைப் போல காண்பித்து ராஜாவினிடத்தில் போய் அவரை நோக்கி என்னென்ன பிரகாரமாக சொல் என்று அவள் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை யோவா அவள் வாயிலே போட்டான் அப்படியே தெற்கோவா ஊரான அந்த ஸ்திரீ ராஜாவோட பேசப்போய் தரையில முகங்குப்புற விழுந்து வணங்கி ராஜாவே ரட்சியும் என்றாள் ராஜா அவளை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்கிறது என்றதற்கு அவள் நான் விதவையானவள் என் புருஷன் சென்று போனான் உமது அடியாளுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள் அவர்கள் இருவரும் வெளியிலே சண்டை பண்ணி அவர்களை விலக்க ஒருவரும் இல்லாதபடினால் ஒருவன் மற்றவனை அடித்து கொன்று போட்டான் வம்சத்தார் எல்லாரும் உம்முடைய அடியாளுக்கு விரோதமாக எழும்பி தன் சகோதரனை கொன்று போட்டவனை ஒப்பி அவன் கொன்ற அவன் சகோதரனுடைய பிராணனுக்காக நாங்கள் அவனை கொன்று போடுவோம் சுதந்திரவாள் அவனையும் அழித்து போடுவோம் என்கிறார்கள் இப்படி என் புருஷனுக்கு பேரும் நீதியும் பூமியின் மேல் வைக்கப்படாதபடிக்கு எனக்கு இன்னும் மீதியாக இருக்கிற பொறியையும் அவித்து போட மனதாக இருக்கிறார்கள் என்றால் ராஜா அந்த ஸ்திரீயை பார்த்து நீ உன் வீட்டுக்கு போ உன் காரியத்தை குறித்து உத்தரவு கொடுப்பேன் என்றான் இன்னும் அந்த தெகவாவோர் ஸ்திரீ ராஜாவை பார்த்து ராஜாவாகிய என் ஆண்டவனே ராஜாவின் மேலும் அவர் சிங்காசனத்தின் மேலும் குற்றமில்லாதபடிக்கு அந்த பழி என் மேலும் என் தகப்பன் வீட்டின் மேலும் சுமறக்கடுவது என்றார் அதற்கு ராஜா உனக்கு விரோதமாக பேசுகிறவனை என்னிடத்தில் கொண்டு வா அப்பொழுது அவன் இனி உன்னை தொடராதிருப்பான் என்றான் பின்னும் அவள் ரத்தப்பழி வாங்குகிறவர்கள் வலிம்பு செய்து என் குமாரனை சதம் பண்ண பெருகி போகாதபடிக்கு ராஜாபானவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைப்பாராக என்றாள் அதற்கு ராஜா உன் குமாரனுடைய மயிரில் ஒன்றாவது தரையில் விழுவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அப்பொழுது அந்த ஸ்திரீ ராஜாவாகிய ஆண்டவனோடு உமது அடியால் ஒரு வார்த்தை சொல்ல உத்தரவாக வேண்டும் என்றால் அவன் சொல்லு என்றான் அப்பொழுது அந்த ஸ்திரீ பின்ன ஏன் தேவனுடைய ஜனத்திற்கு விரோதமாய் இப்படிப்பட்ட நினைவை நீ கொண்டிருக்கிறீர் துரத்துண்ட தம்புடையவனை ராஜா திரும்ப அழைக்காததுனால ராஜா இப்பொழுது சொன்ன வார்த்தையினால் குற்றமுள்ளவரை போல் இருக்கிறார் நாம் மறைப்பது நிச்சயம் திரும்ப சேர்க்கக்கூடாதபடிக்கு தரையிலே சோறுகிற தண்ணீரை போல் இருக்கிறோம் தேவன் ஜீவனை எடுத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் புறத்துண்டவன் முற்றிலும் தம்மை விட்டு விளக்கப்படாதிருக்கும் நினைவுகளை நினைக்கிறார் இப்போதும் நான் என் ஆண்டவனாகிய ராஜாவோடு இந்த வார்த்தையை பேச வந்த முகாந்திரம் என்னவென்றால் ஜனங்கள் எனக்கு பயம் பயமுண்டாக்கினதனால் நான் ராஜாவோட பேச வந்தேன் ஒருவேளை ராஜா தமது அடியாளுடைய வார்த்தையின்படி செய்வார் என்று உமது அடியாளாகிய நான் நினைத்ததினாலும் வந்தேனை ஒழிய வேறில்லை என்னையும் என் குமாரனையும் ஏகமாய் தேவனுடைய சுதந்திரத்திற்கு புறம்பாக்கி அழிக்க நினைக்கிற மனுஷனுடைய கைக்கு தமது அடியாளை நீங்களாக்கிவிடும்படிக்கு ராஜா கேட்பார் ராஜாவாகிய நாண்டவனுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று உமது அடியாளாகிய நான் எண்ணினேன் நன்மையையும் தீமையையும் கேட்கும்படி ராஜாவாகிய நாண்டவன் தேவனுடைய தூதனைப் போல இருக்கிறார் இதற்காக உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்றார் அப்பொழுது ராஜா அந்த ஸ்திரீக்கு பிரதிபுத்திரமாக நான் உன்னிடத்தில் கேட்கும் காரியத்தை நீ எனக்கு மறைக்க வேண்டாம் என்றான் அதற்கு அந்த ஸ்திரீ ராஜாவாகிய என் ஆண்டவர் சொல்வாராக என்றாள் அப்பொழுது ராஜா இதிலெல்லாம் யோவா புனக்கு உட்கையா இருக்கவில்லையா என்று கேட்டான் அதற்கு ஸ்திரீ பிரதி உத்தரமாக ராஜாவாகிய என் ஆண்டவன் சொன்னதற்கெல்லாம் வலது பக்கத்திலாவது இடது பக்கத்திலாவது விலகுவதற்கு ஒருவராலும் கூடாது என்று ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் உமது அடியானாகிய யோவாப்தான் இதை எனக்கு கற்பித்து அவனே இந்த எல்லா வார்த்தைகளையும் உமது அடியாளின் வாயிலே போட்டான் நான் இந்த காரியத்தை உபமானமாய் பேசுகிறதற்கு முத அடியானாகிய யோவாப் அதற்கு காரணமாக இருந்தான் ஆனாலும் தேசத்தில் நடக்கிறதையெல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவதூதனுடைய ஞானத்தை போல் இருக்கிறது என்றாள் அப்பொழுது ராஜா யோகாப்பை பார்த்து ஏதோ இந்த காரியத்தை செய்கிறேன் நீ போய் அப்சலோம் என்னும் பிள்ளையாண்டானை திரும்ப அழைத்து கொண்டு வா என்றான் அப்பொழுது யோவாப் தரையில முகங்குப்புற விழுந்து வணங்கி ராஜாவை வாழ்த்தி ராஜா தமது அடியானுடைய வார்த்தையின்படி செய்ததனால் என் ஆண்டவனாகிய ராஜாவின் கண்களில் எனக்கு தய கிடைத்தது என்று இன்று உமது அடியானுக்கு தெரிய வந்தது என்றான் பின்பு யோவாப் எழுந்து பேசூருக்கு போய் அப்சலோமே எருசலேமுக்கு அழைத்து கொண்டு வந்தான் ராஜா அவன் என் முகத்தை பார்க்க வேண்டியதில்லை தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும் என்றான் அப்படியே அப்சலோம் ராஜாவின் முகத்தை பார்க்காமல் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் இத்திரவேதர் அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தர்யம் உள்ளவனும் மெச்சு கொள்ளப்பட்டவனும் இல்லை உள்ளங்கால் தொடங்கி வெச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது அவன் தன் தலைமையில் தனக்கு பாரமாக இருப்பதனால் வருஷாந்திரம் சிறைத்து கொள்வான் சிறைக்கும் போது அவன் தலைமையில் ராஜாவுடைய நிறையின்படி இருநூறு நிறைய நிறையாயிருக்கும் அப்சலோமுக்கு மூன்று குமாரரும் தாமார் என்னும் பெயர் கொண்ட ஒரு குமாரத்தையும் பிறந்திருந்தார்கள் இவள் ரூபவதியான பெண்ணாயிருந்தாள் அப்சலோம் ராஜாவின் முகத்தை காணாமலே ரெண்டு வருஷம் எருசுலேமிலே கூடியிருந்தான் ஆகையால் அப்சலோம் யோகாப்பை ராஜாவினிடத்தில் அனுப்பும்படி அழைப்பித்தான் அவனோ அவனிடத்திற்கு வரமாட்டேன் என்றான் இரண்டாம் விஷயம் அவன் அழைத்து அனுப்பினான் அவன் வரமாட்டேன் என்றான் அப்பொழுது அவன் தன் வேலைக்காரரை பார்த்து இதோ என் நிலத்திற்கு அருகே யோகாப்பின் நிலம் இருக்கிறது அதில் அவனுக்கு வார்க்கோதுமை விளைந்திருக்கிறது நீங்கள் போய் அதை தீ போடுங்கள் என்றான் அப்படியே அப்சுலோமின் வேலைக்காரன் அந்த நிலத்தையும் தீக்குளுத்தி போட்டார்கள் அப்பொழுது யோவா விழுந்திருந்து அப்சலோம் இடத்தில் வீட்டிற்குள் போய் என்னுடைய நிலத்தை உம்முடைய வேலைக்காரன் தீக்குளுத்தி போட்டது என்ன என்று அவனை கேட்டான் அப்சலோம் யோவாப்பை பார்த்து இதோ நான் ஏன் கேசூரில் இருந்து வந்தேன் நான் அங்கே விட்டால் நலம் என்று ராஜாவுக்கு சொல்லும்படி உம்மை ராஜாவினிடத்தில் அனுப்புவதற்காக உம்மை இங்கே வரும்படி அழைப்பித்தேன் இப்போதும் நான் ராஜாவின் முகத்தை பார்க்கட்டும் என்மேல் குற்றம் பிறந்தால் அவர் என்னை கொன்று போடட்டும் என்றான் யோகா ராஜாவினிடத்தில் போய் அதை அவனுக்கு அறிவித்தபோது அப்சலோமை அழைப்பித்தான் அவன் ராஜாவினிடத்தில் வந்து ராஜாவுக்கு முன்பாக தரையில் முகங்குப்புற விழுந்து வணங்கினான் அப்பொழுது ராஜா அப்சலோமை முத்தமிட்டான் ஆமேன் பதினைந்தாம் அதிகாரம் இதற்கு பின்பு அப்சலோம் ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓட ஐம்பது சேவகரையும் சம்பாதித்தான் மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற ஓரத்தில் நின்று கொண்டு எவனாயிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாக ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக போகும்போது அவனை அழைத்து நீ எந்த ஊரான் என்று கேட்பான் அவன் உமது அடியான் எத்திரவேல் கோத்திரங்களில் ஒன்று கொடுத்த என்ன ஊரான் என்றால் அப்பொழுது அப்சலோ மகனை நோக்கி ஏதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாக இருக்கிறது ஆனாலும் ராஜாவின் உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான் பின்னும் அப்சலோம் வழக்கு வியாஜியம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்திலே நியாயாதிபதியாக வைத்தால் நலமாக இருக்கும் என்பான் எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான் இந்த பிரகாரமாக அப்சலோம் ராஜாவின் இடத்தில் நியாயத்திற்காக வரும் இத்திரவேலருக்கெல்லாம் செய்து இத்திரவேல் மனுஷருடைய விருதயத்தை கவர்ந்து கொண்டான் நாற்பது வருஷம் சென்ற பின்பு அப்சலோம் ராஜாவை நோக்கி நான் கர்த்தருக்கு பண்ணின என் பொருத்தனையை எப்ரோனில் செலுத்தும்படிக்கு நான் போக உத்தரவு கொடும் கர்த்தர் என்னை எரிசுலேமுக்கு திரும்பி வர பண்ணினால் கர்த்தருக்கு ஆராதனை செய்வேன் என்று நமது அடியானாகிய நான் சீரியா தேசத்தில் கேசூரிலே குடியிருக்கும் போது பொருத்தனை பண்ணினேன் என்றான் அதற்கு ராஜா சமாதானத்தோடே போ என்றான் அப்பொழுது அவன் எழுந்து எப்ரோனுக்கு போனான் அப்சலோம் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கெல்லாம் வேவுக்காரரை அனுப்பி நீங்கள் எக்கால துணையை கேட்கும்போது அப்சலோம் எப்பறோம் இல்லை ராஜாவானான் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்லி வைத்திருந்தான் எருசலேமிலிருந்து வரவழைக்கப்பட்ட இருநூறு பேர் அப்சலோமோட கூட போனார்கள் அவர்கள் வஞ்சகமின்றி அறியாமையினால் போனார்கள் அப்சலோம் பலிகளை செலுத்தும் போது தாவீதின் ஆலோசனை ஆலோசனைக்காரனாகிய அகிதோப்பேல் என்னும் கிலோனியனையும் அவன் ஊராகிய கீழோவிலிருந்து வரவழைப்புத்தான் அப்படியே கட்டுப்பாடு வளர்த்து ஜனங்கள் அப்சுலோமிடத்தில் தள்ளாய் வந்து கூடினார்கள் அதை அறிவிக்கிற ஒருவன் இடத்தில் வந்து இஸ்ரவேலில் ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்சலோமை பற்றி போகிறது என்றான் அப்பொழுது தாவீது எருசலேமில் தன்னிடத்தில் உள்ள தம்முடைய எல்லா ஊழியக்காரர்களும் நோக்கி எழுந்து ஓடிப்போவோம் எல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை அவன் தீவிரத் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து நம்மேல் கொல்லாப்புற பண்ணி நகரத்தை பற்றேக்கருக்குனால் சங்காரம் பண்ணாதபடிக்கு தீவிரமாய் புறப்படுங்கள் என்றான் ராஜாவின் ஊழியக்காரர் ராஜாவை பார்த்து ஏதோ ராஜாவாகிய எங்கள் ஆண்டவன் கட்டளையிடும் காரியத்தை எல்லாம் செய்ய உமது அடியாராகிய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் என்றார்கள் அப்படியே ராஜாவும் அவனுடைய வீட்டார் எல்லாரும் கால்நடையாய் புறப்பட்டார்கள் வீட்டை காக்க ராஜா மறுமனையாட்சிகளாகிய பத்து ஸ்ரீகளை பின் ராஜாவும் ராஜாவும் ஜனங்களும் கால்நடையாய் புறப்பட்டு சற்று தூரம் போய் ஒரு இடத்துல தரித்து நின்றார்கள் அவனுடைய ஊழியர்காரர் எல்லாரும் கிரேத்தியரும் யாவரும் விளேத்தியர் யாவரும் அவன் பக்கத்தில் நடந்து போனார்கள் காத்தூரிலிருந்து கால்நடையாய் வந்திருந்த அறுநூறு பேராகிய கித்தியர் எல்லாரும் ராஜாவுக்கு முன்பாக நடந்தார்கள் அப்பொழுது ராஜா கித்தியனாகிய ஈத்தாயை பார்த்து நீ எங்களுடனே கூட வருவானேன் நீ திரும்பி போய் ராஜாவுடனே கூட இரு நீ அந்நிய தேசத்தான் நீ உன் இடத்திற்கு திரும்பி போகலாம் நீ நேற்று தானே வந்தாய் என்று நான் உன்னை எங்களோடு நடந்து வரும்படிக்கு அழைத்து கொண்டு போக வேண்டலாமா நான் போகக்கூடிய இடத்திற்கு போகிறேன் நீ உன் சகோதரரின் அழைத்து கொண்டு திரும்பிப்போ கிருபையும் உண்மையும் உன்னோடு இருப்பதாக என்றான் ஆனாலும் ஈதா ராஜாவுக்கு பிரதிவித்திரமாக ராஜாவாகிய என் ஆண்டவன் எங்கே இருப்பாரோ அங்கே உமது அடியானும் செத்தாலும் உழைத்தாலும் இருப்பான் என்று கர்த்தருடைய ஜீவனையும் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அப்பொழுது தாவீது ஈத்தாயை நோக்கி நடந்து வா என்றான் அப்படியே வித்யனாகிய ஈத்தாயும் அவனுடைய எல்லா மனுஷரும் அவனோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நடந்து போனார்கள் சகல ஜனங்களும் நடந்து போகிறபோது தேசத்தார் எல்லாரும் மகா சத்தமாக அழுவார்கள் ராஜா கீதரோ நாற்றை கடந்தான் ஜனங்கள் எல்லாரும் மனாந்தரத்திற்கு போகிற வழியே நடந்து போனார்கள் சாதோக்கும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை அவனோட கூட இருந்து சுமக்கிற சகல லேவியரும் வந்து தேவனுடைய பெட்டி அங்கே வைத்தார்கள் ஜனங்கள் எல்லாரும் நகரத்திலிருந்து கடந்து தீர மட்டும் அபியத்தால் திரும்பி போயிருந்தான் ராஜா சாதோக்கை நோக்கி தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ கர்த்துடைய கண்களில் எனக்கு குருவை கிடைத்தானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்பி வர பண்ணுவார் அவர் உண்மையில் எனக்கு பிரியமில்லை என்பாராகில் இதோ இங்கே இருக்கிறேன் அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றான் இன்னும் ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கை நோக்கி நீ ஞான திருஷ்டிக்காரன் அல்லவோ நீ சமாதானத்தோட நகரத்திற்கு திரும்ப உன் மகன் அகிமாசும் அபேத்தாரின் மகன் ஆகிய உங்கள் குமாரர் இரண்டு பேரும் உங்களோடு கூட திரும்பி போகட்டும் எனக்கு அறிவிக்கிறதற்கு இருந்து செய்து வரும் மட்டும் நான் வனாந்தரத்தின் வெளிகளிலே தரித்திருப்பேன் என்றான் அப்படியே சாதோக்கும் அபேத்தாரும் தேவனுடைய பெட்டியை இர்ஸ்லேமுக்கு திரும்ப கொண்டு போய் அங்கே இருந்தார்கள் தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு ஒளிவு மலையின் மேல் ஏறிப்போனான் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டு ஏறினார்கள் அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகிதோப்பியலும் சேர்ந்திருக்கிறான் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது கர்த்தாவே அகிதோப்பியலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான் தாவீது மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்டபோது இதோ அர்க்கையனாகிய ஊசாய் தன் வஸ்திரங்களை குளித்து கொண்டு தலையின் மேல் புழுதியை போட்டு கொண்டவனாய் அவனுக்கு எதிர்பட்டான் தாவீது அவனை பார்த்து நீ என்னோட கூட நடந்து வந்தால் எனக்கு பாரமாக நீ நகரத்திற்கு திரும்பி போய் அப்சலோமை நோக்கி ராஜாவே உம்முடைய ஊழியக்காரனாக இருப்பேன் முன் நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாக இருந்தேன் இப்போது நான் உமக்கு ஊழியக்காரன் என்றாயே அகில் எனக்காக அகிதோப்பேரின் ஆலோசனையை அபத்தமாக்குவார் உன்னோடு அங்கே சாதோப் அபேத்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா ராஜாவின் வீட்டிலே பிறக்கிறேன் ஏதேது செய்து உண்டோ என்னென்ன கேள்விப்படுகிறாயோ அதையெல்லாம் சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்களுக்கு அறிவிப்பார் அங்கே அவர்களோடு சாதோக்கின் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் ரோனத்தானும் அவர்கள் இரண்டு குமாரரும் இருக்கிறார்கள் நீங்கள் கேள்விப்படுகிற செய்திகளை எல்லாம் அவர்கள் வசமாக எனக்கு அனுப்புவீர்களாக என்றான் அப்படியே தாவீதின் சிநேகிதனாகிய ஊசாய் நகரத்திற்கு வந்தான் அப்சலோமும் எர்சுலேமுக்கு வந்தான் ஆமீன்